நல்லா உங்ககிட்ட ஒரு சின்ன vlog தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த vlog எதை பற்றினது அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நான் 200 hours YTT, அதாவது யோகா டீச்சர் ட்ரைனிங் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருப்பேன் மினி vlogsல. அண்ட் அதுக்கு என்னோடய ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து எப்படி இருக்குது, என்னோடய டைமிங் எப்படி இருக்குது, கிளாஸ்லாம் வந்து இப்போது 2 days attend பண்ணதை வச்சு என்னோடய experience எப்படி இருந்தது, அதெல்லாம் தான் வந்து இந்த vlogல வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு யோகா பிடிக்கும் அப்படின்னா இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் உங்களுக்கு ஹெல்த்தி ரொட்டீனுக்குள்ளே நீங்கள் போகணுன்னு ஆசைப்படுறீங்கனாலும் இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும். மற்றபடி என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்கள் vlog expect பண்ணீங்க அப்படின்னா இந்த vlog உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆஃப்டர்நூன் வரையும் கண்டினியூ ஆக போகுது. வாங்க வீடியோ கிளப் போகலாம். தேர்ஸ்டே ஈவினிங் அன்னைக்கு மெய்டு அக்கா மடித்து வச்ச ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு டின்னருக்கு வந்து சுண்டல் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். மேக்ஸிமம் வந்து எவ்வளோ லைட்டாக வந்து டின்னர் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு மார்னிங் வந்து சீக்கிரமாக எழுந்திக்க முடியும். இது வந்து ஒரு சின்ன டிப்பு, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வச்சு சொல்கிறேன். யாருக்காவது காலையில் எந்திரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஸோ சுண்டல் வந்து வேக வச்சாச்சு. மற்றவங்களுக்கெலாம் வந்து டின்னருக்கு தோசை மாவு இருந்தது. அண்ட் முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு வச்சுருந்தேன். அந்த புளிக்குழம்புல வந்து கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் மட்டும் போட்டதுனால பருப்பை வேக வச்சு ஆஃப்டர்நூன் போலேயே வந்து சாம்பாராட்டம் அதை வந்து மாற்றியாச்சு, அது கூட மிக்ஸ் பண்ணி. ஸோ அதையுமே வந்து சூடு பண்ணி ரெடியாக வச்சாச்சு. அன்றைக்கி ஈவினிங் வந்து எனக்கு டீக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா தேற்றான்கொட்டை பவுடர்லாம் வந்து ஹெர்பல் டீ வந்து போட்டிருந்தேன். இதை பற்றி நிறையா தடவைவே வந்து நம்ம மினி vlogல வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ப்ரோட்டீன் ரிச், அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அதில் சொல்ல வேண்டியது. அண்ட் வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாத்துக்குமே வந்து சின்ன டிஸ்க்ளைமர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது என்னோடய ரொட்டீன் ஒரு மாதிரி இருக்கும், பார்த்துட்ருக்க உங்களோட ரொட்டீன், உங்களுக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், கமிட்மெண்ட் வந்து வேறையாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதே மாதிரி ரொட்டீன் உங்களால் கொண்டு வர முடியலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எந்த இடத்துலையும் டவுன் ஆகிடக்கூடாது. பட் இதை வந்து நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கலாம். அதே டைமில் இந்த வீடியோவில் பார்க்குற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாகவோ ஒரு மோட்டிவேஷனாகவோ இருந்தது அப்படின்னா அதை வந்து ஒரு ஆப்ஷனலாக வச்சுக்கோங்க. டைம் இருக்கும்போது அதை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் கொண்டு வரலாம். பட் வந்து இம்மிடியேட்டாக உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க. ஏன்னா என்னோடய குழந்தைங்களோட ஏஜ் வேறையாக இருக்கலாம், பார்த்துட்ருக்க உங்களோட குழந்தைங்களோட ஏஜ் வந்து கம்மியாக கூட இருக்கலாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த டிஸ்க்ளைமர் பார்த்திங்கன்னா என்னோட எல்லா வீடியோஸ், மினி vlogs எல்லாத்துக்குமே பொருந்தும் அப்படின்னு தான் சொல்லலாம்.
இது வந்து எதுக்கு நான் ஆரம்பத்திலேயே சொல்கிறேன் அப்படின்னா, இனிமேல் போட போகிற வீடியோஸ் எல்லாமே என்னோடய லைஃப்பில் இருந்து நான் எனக்காக மட்டும் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. அதனால தான். அப்புறம் yoga class பற்றி சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து இந்த லூப் பெல்ட் வந்து புதுசாக வாங்கியிருந்தேன். சில டைம் வந்து நம்ம ஜாயிண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது எல்லாமே ஹெல்ப் பண்ணும். ஸோ பிளாக்ஸ் ஆல்ரெடி இருந்தது, அது போக லூப் பெல்ட்டுமே வாங்கியிருந்தேன். அண்ட் கிளாஸுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ் போல் தான் இருந்தது. ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிடும் almost. And 6 o'clock around வந்து எனக்கு ப்ராக்டிக்கல் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஃபஸ்ட்டு 6 to 7 பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல். அதனால் ஒரு 5 o'clockே வந்து அந்த ஹெர்பல் டீயை வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அண்ட் 5 to 6 கொஞ்சம் எம்டி ஸ்டொமக்கில் இருந்தால் தான் நமக்கு ப்ராக்டிக்கல் செஷன் வந்து அது சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸாக இருந்தாலும் பரவாயில்ல, டீப் ஸ்ட்ரெச்சஸ் இன்டென்ஸ் ஆசனாஸாக இருந்தாலுமே நம்ம ஸ்டொமக் வந்து எம்டியாக இருந்தால் தான் வந்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கல் செஷன் சூப்பராக வந்து போச்சு. நிறையா போசஸ் வந்து பழசாவே, அது ஏற்கனவே நான் படித்த போசஸ் இருந்தது, இருந்தாலும் அதில் வந்து அந்தளவுக்கு ப்ரிசைஸாக அந்த மேம் வந்து டிப்ஸ் சொன்னது எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் ஒரு போஸ்டர்லேருந்து இன்னொரு போஸ்டருக்கு மாறுறது, இது மாதிரி நிறையா டிப்ஸ் வந்து எனக்கு இது வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கல் செஷன். அதுக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரடக்டரி செஷன் அப்படிங்கிறதுனால அதிகமாக இல்லை. இதுதான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கல் செஷன் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறையா டிப்ஸ் வந்து சொன்னாங்க. அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருந்தாங்க. ஒரு 5 or 6 days கிளாஸுக்கு அப்புறமா நாங்களே வந்து ஒவ்வொருத்தவங்களா வந்து அவங்க அசைன்மெண்ட் மாதிரி கொடுத்துட்றாங்க. அதாவது நீங்கள் எல்லாருமே என்னென்ன வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணும், அஸ் அ யோகா டீச்சராக ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா எந்த மாதிரி நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போமோ அதை வந்து அவங்களுக்கு சொல்லி காமிக்கணும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அண்ட் தியரி செஷனை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக எடுத்தாங்க. அன்னைக்கு வந்து பேசிக்காக சூரிய நமஸ்காரம், அதுக்கப்புறமா சில விதமான மந்த்ரா சாண்டிங், சான்ஸ்கிரிட்டில் யோகா ப்ராக்டிஸில் என்னென்னலாம் வந்து மந்த்ராஸ் யூஸ் பண்ணணும், லைக் பிராணாயாமா செய்யும்போது, ஒரு யோகா ஸ்டார்ட் பண்ணும்போது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மந்த்ராஸ் வந்து சான்ஸ்கிரிட்டில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இந்த மந்த்ராஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி நான் இப்போ ஒரு யோகா கிளாஸ் கரண்ட்டாக போயிட்டுருக்கேன் இல்லையா மார்னிங், அந்த கிளாஸ்லேயே வந்து எனக்கு உண்டு. ஸோ அதனால் கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது. அண்ட் டின்னர் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டே வந்து தோசை எல்லாத்துக்குமே சுட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு நான் வந்து தோசை எடுத்துக்கல. கார்போஹைட்ரேட் வந்து எந்தளவுக்கு நம்ம குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் பாடி வந்து லைட்டாக ஃபீல் பண்ணும். அதாவது ஒரு வேளை வந்து எடுத்துக்கலாம் லன்ச் டைமில், 3 வேளையும் எடுக்கிறது வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைக்கணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம பாடி வந்து யோகா செய்கிறதுக்கு வந்து இன்னும் பெட்டராக வந்து ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இது சொல்கிறது பார்த்தா ரொம்ப இந்த அளவுக்குலாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். பட் வந்து யோகா செய்யும்போது ப்ராப்பராக நம்ம ஒரு சாத்விக் டயட்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாவே வந்து ஒரு ஒரு போஸையும் நம்ம டீப்பாகவே வந்து செய்ய முடியும். அண்ட் டின்னருக்கு அப்புறமா எப்பயுமே வந்து அந்த சீரியல் டைம் வந்து மிஸ்ஸே பண்ண மாட்டோம். நானும் என்னோடய குட்டி பாப்பாவும் அதை ரெண்டு பேரும் சேர்ந்து வாட்ச் பண்ணுறதுல அவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்கும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும். அன்னைக்கு நாளில் உள்ள எல்லா டென்ஷனுமே வந்து போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அண்ட் அவ்வளோதான். அண்ட் நெக்ஸ்ட் டே மார்னிங் வழக்கம் போல் ஒரு 5:30க்கெலாம் எழுந்திரிச்சு சின்னதாக ஒரு மெடிடேஷன் முடிச்சு அண்ட் சன்ரைஸையும் பார்த்தாச்சு. அண்டு இந்த சன்ரைஸ் வந்து உங்களுக்காக கொஞ்சம் லென்த்தியான கிளிப்பாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது இத்தனைக்கும் நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு எல்லாம் போடலைங்க. ஆனால் ஃபாஸ்ட்டாக வந்து சன்ரைஸ் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஜஸ்ட் ஷேர் பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால. மார்னிங் எல்லோரும் சொல்லி கொடுத்துருந்தாங்க இல்லையா டீச்சர்ஸ்லாம், சான்ஸ்கிரிட் மந்த்ராஸு அதெல்லாம் வந்து ரீகால் பண்ணி பார்த்தேன். அது எனக்கு வந்து சான்ஸ்கிரிட் அண்ட் ஹிந்தியில் தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அன்னைக்கு. ஸோ இதில் வந்து அப்புறமா ஒரு மேம் வந்து இங்கிலீஷ்லேயுமே வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க பிடிஎஃபாக. அண்ட் அதை வச்சு யூடியூப்பில் வந்து லிரிக்கல் வீடியோ நிறையா இருக்கும்ல, அந்த மாதிரி லிரிக்கல் வீடியோலாம் எடுத்துகிட்டு அதை கூடவே சேர்ந்து ரிப்பீட் பண்ணி பார்த்தேன். ஒரு ஒரு மந்த்ராவையும் ஒரு 4-5 தடவை வந்து பண்ணி பார்த்தேன். அண்ட் மார்னிங் வழக்கம் போல் பேர்ட்ஸுக்கு ஃபுட்டு வாட்டர் எல்லாமே வச்சதுக்கப்புறமா என்னோடய பிராணாயாமா ப்ராக்டிஸ் வந்து பண்ண ஆரம்பித்தாச்சு. பிராணாயாமா பண்ணி முடித்தாதான் வந்து அன்னைக்கு டே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். ஈவினிங் வரையுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஓம் சாண்டிங்குமே வந்து நான் இப்போது சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓம் சாண்டிங் நார்மலாக நான் ஞான் முத்ராவில் வச்சுட்டு தான் பண்ணுவேன். பட் அவங்க வந்து ஒரு கை ஹார்ட்லேயும் ஒரு கை வந்து பெல்லிலையும் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது வந்து லங்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்க இந்த மாதிரி சொல்லும்போது. ஸோ ஓம் சாண்டிங் வந்து ஒரு 5 மினிட்ஸ் டைமர் வச்சே வந்து நான் பண்ணேங்க. அப்புறம் மார்னிங் வழக்கம் போல் இன்றைக்குரிய yoga class, regular yoga class பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால strength training plus core exercises. Strength ட்ரைனிங்கில் வந்து டம்பிள்ஸ் தான் மேக்ஸிமம் வரும். ஃபஸ்ட்டு ஒரு 20 மினிட்ஸ், அதுக்கப்புறமா ஃபாலோட் பை கோர் எக்ஸசைஸ். இது ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது இன்றைக்கி. பட் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண மாதிரி இருந்தது. நான் வந்து கற்றுட்ருக்க கிளாஸில் எனக்கு எடுக்கிற மேம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா எடுப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களையுமே கேர் பண்ணி பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மிஸ்டேக்ஸ் இருந்ததுதான் நான்லாம் நிறையா தடவை திட்டு வாங்கியிருப்பேனே சொல்லலாம். அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பட்டி இடியாப்பம் தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கருப்பட்டி இடியாப்பம். ஆனால் இது வெளியே வாங்கினது தான். வீட்டில் செய்கிறதா இருந்தால் நம்ம எப்பயும் போல் வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸில் தான் வந்து செய்வேன். அன்றைக்கி வந்து வெளியே தான் வாங்கியிருந்தேன். அம்மா வந்து சுண்டல் வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ அதை வந்து வச்சு லஞ்சுக்கு வந்து lemon rasam ரெடி பண்ணிக்கலாம் சிம்பிளாக அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆப்பிள் வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா ஆப்பிள் சூப் நிறையா வீடியோஸில் சொல்லியிருப்பேன், அதையுமே ஆப்பிள் சூப் அதான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தான் வந்து ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா வீட்டு வேலைகள்லாம் வந்து நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தாங்க. என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். வாஷ் பண்ணுறது, அதுக்கப்புறமா வீடு கூட்டுறது அப்படின்னு எல்லாருக்கும் மாதிரியும் தான் இருக்கும். அண்டு எனக்கு இன்னொரு தாட்டுமே இருக்குது. அதாவது இந்த தாட் வந்து இந்த வீடியோக்கு ரிலேட்டடாக இருக்கா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரில. பட் ரீசன்ட் டைம்ஸில் நான் யோசிச்சிருக்கேன். முந்திலாம் வந்து நம்ம நாடகங்கள், அதாவது சீரியல்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஓல்டு சீரியல்ஸ்லாம் வந்து எல்லாம் ரொம்ப கேஷுவலாக ட்ரெஸ் பண்ணி வருவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து மாடர்ன் சீரியலில் வந்து ஒரு டெம்ப்ளேட் இருக்குது. அதாவது சீரியல்னால் இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ மேக்கப்போடு இருக்கணும், இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கணும், இவ்வளோ ரிச்சாக வந்து ஒரு வீடை காமிக்கணும், இந்த மாதிரி நிறையா டெம்ப்ளேட்ஸ் வந்து மாறிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் சில நேரம் நான் சேனல்ஸ் நிறையா யூடியூப் சேனல்ஸில் பார்க்குறேன். பேக்ரவுண்டில் யூஸ் பண்ணுற வெசல்ஸ்லேருந்து, ஸ்பூன்ஸ்லேருந்து, சால்ட்டை ஸ்டோர் பண்ணுற பாக்ஸு, ஸ்டாண்டுன்னு சொல்லி இது மாதிரி எல்லாமே வந்து மேக்ஸிமம் மீஷோவில் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க vlog பண்ணும்போது. பட் அது எனக்கு என்னோடய ஐடியாலஜி தான் சொல்கிறேன். அது வந்து அன்வான்டான செலவுகளாக கூட வந்து இருக்கலாம், மேபி எனக்கு தெரியல. அவங்களோட இஷ்டம்தான் அது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆரம்பத்துலலாம் நான் யோசிச்சிருக்கேன், நம்ம இந்த மாதிரிலாம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு தான் vlog start பண்ணணுமா அப்படின்லாம் எனக்கு ஒரு கொஷின் இருந்தது. ஆனால் போக போக அந்த கொஷின்ஸ்லாம் மாறினதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஓகே, போனால் போது, நம்ம வீடு, நம்ம சொல்கிற கான்செப்ட் வந்து போய் சேருதா போதும் அப்படிங்கிற மாதிரி மாற ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோஸ் விலாக்ஸ்லாம் போட ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பேக்ரவுண்டில் இருக்க திங்ஸ்லாம் வந்து மாற்றிட்டு தான் போட்டால் நல்லாயிருக்குமா, இல்லை கண்டென்ட் தான் முக்கியமானு எனக்கு தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது என்ன அவங்களோட ஐடியாவாக இருந்தாலும் சரி, நான் வீடியோக்காகன்னு எதுவும் வாங்கணும் அப்படின்னு இப்போ வரையுமே பிளான் பண்ணலை. அதனால தான் வந்து ஒரு பெரிய லாங் கேப்பே வந்து எடுத்துக்கிட்டேன்னு சொல்லலாம். அண்ட் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிறது வந்து பன்னீர் புர்ஜி மாதிரி, அதாவது குக்லாம் பண்ணலை, ஜஸ்ட் பன்னீர் வந்து க்ரம்பிள் பண்ணி வெங்காயம் மசாலாஸ்லாம் வந்து போட்டு வச்சுட போகிறேன். இது வந்து நைட் டின்னருக்கு பாப்பாவுக்கு கொடுக்கறதுக்கு, அண்டு சின்ன பாப்பாவுக்கு வந்து பால் சாதம். ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போயே பண்ணிட்டோம் அப்படின்னா நைட்டு நம்ம ஒரு 8 மணிக்கு கிளாஸ் முடிஞ்சோடனே ஓடி போய் அவசர அவசரமாக பண்ண தேவையில்லை. எல்லாமே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டேன். இப்போது 2 டேஸாக ஆஃப்டர்நூனே வந்து டின்னருக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன் வந்து முடிச்சிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதை தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ஆப்பிள் சூப் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து ரெடி ஆகிடுச்சு. அதையுமே இப்போ எடுத்து நல்லா மேஷ் பண்ணியாச்சு. மேஷ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக ஹனி வந்து ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ ஹனி ஆட் பண்ணிவிட்டு அதை சாப்பிட்றதுக்கு எடுத்தாச்சு. இந்த சூப் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். யாராவது ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். பட் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இதில் வந்து ஜிஞ்சர் மட்டும் ஆக்சுவலி ஆட் பண்ணணும். ஒரு 2 தடவை என்கிட்ட ஜிஞ்சர் இல்லை, அதனால நான் ஆட் பண்ணாமே செஞ்சிட்ருக்கேன். எனக்கு இந்த சூப் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா Lemon rasam பண்ணுறதுக்கு பருப்பும் தக்காளியும், ஒரு கைப்பிடி பருப்பு, ஒரு 4 தக்காளி போல் குக்கரில் வந்து கொஞ்சமாக வேக வச்சுக்கிறேன். யூஸ்வலி நான் ரசம் செஞ்சேன் அப்படின்னா நல்லாவே இருக்காது உண்மையாகவே. இது வரைக்கும் எல்லா குழம்பு பொரியல் எல்லாமே செய்வேன். ஆனால் ரசம் எப்போ செஞ்சாலுமே சொதப்ப தான் செய்யும். அதனால் வீட்டில் சாம்பார் பருப்பு அப்படி வச்சா கூட ரசத்தை கூட நான் ரசத்தையே போய் நான் ஹோட்டலில் வாங்குறது உண்டு. அந்த மாதிரி தான் வந்து இது வரைக்குமே நான் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, இந்த வட்டம் நம்ம ப்ராப்பராக ஒரு சேனல் ரெஃபர் பண்ணி நம்ம Lemon rasam வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சேங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா வந்துச்சு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. என்னோடய மெய்ட் அக்கா கூட என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏம்மா எல்லா குழம்பும் நீ வைக்கிறியானா ரசம் மட்டும் வைக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க செஞ்சால் எனக்கு கொண்டு வந்து கண்டிப்பாக கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு ரசத்துக்கும் எனக்கும் ரொம்ப தூரம்னே சொல்லலாம். ஆனால் இந்த தடவை நான் வச்ச ரசம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. யாருக்காவது Lemon rasam பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் புளி ரசம் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. Lemon rasam வந்து எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, டாலில் வந்து நிறைய அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. 9 விதமான அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. அந்த அமினோ ஆசிட்ஸு அதுக்கப்புறமா அதில் உள்ள ப்ரோட்டீனை வந்து நம்ம உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு புளிப்பு சுவை இருந்ததுன்னா அது ஈஸியாக ஆகும். அதுக்காக தான் வந்து ஆட் பண்ணுறோம். அண்ட் இன் பிட்வீன் மறக்காமல் தண்ணி வந்து குடிச்சிருவேங்க. காலையில் எந்திரிச்சோடனே ஒரு ஹாஃப் லிட்டர், அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லிட்ரு கனெக்ட் பண்ணி குடிச்சிடுவேன். அதே மாதிரி வாஷ்ரூம் யூஸ் பண்ணுறதையுமே வந்து ஞாபகம் வச்சுக்குவேன். நிறையா லேடிஸ் வந்து நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்போம், ஆனால் வாஷ்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு கூட மறந்துடுவோம். இது வந்து கேட்குறதுக்கு சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் அதை கூட நீங்கள் மறக்காமல் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அண்ட் அன்றைக்கி அமேசானில் வந்து ஒரு சின்ன ட்ரைபோர்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் அது என்னோடய ஃபோனை வந்து கேட்ச் பண்ணுறது அந்தளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இல்லை. ஸோ ரிட்டன் போட்டாச்சு. யூடியூப்பில் நான் ப்ராப்பராக போட்ட வீடியோஸ் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மி. நான் ஆக்டிவாக இருந்த டைம் என்னவோ கம்மி தாங்க. ஆனால் நான் வாங்கி வாங்கி டெஸ்ட் பண்ணி ரிட்டர்ன் பண்ண ட்ரைபோர்ட் மட்டும் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் அந்த ஆங்கிள் எல்லாம் பார்ப்பேன் வச்சு, அதுக்கப்புறம் எனக்கு அது செட் ஆகலைன்னா ரிட்டர்ன் பண்ணிடுவேன். இப்படியே நான் ரிட்டர்ன் பண்ண ட்ரைபாட்ஸே வந்து நிறையா இருக்குது. இப்போ ஃபில்டர் பண்ணி எப்படி ட்ரைபாட் வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருக்கேன். டைகாட்டில் தான் வந்து இப்போ ட்ரைபாட் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் Lemon rasam வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதை டீட்டெயில்டாக உங்களுக்கு ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஆனால் ரெசிபி ஷேர் பண்ணுற அளவுக்கு என்னோடய ரெசிபிஸ் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லா வந்துச்சு, உண்மையாகவே சொல்கிறேன். அண்டு லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி தூயமல்லி சாதம் தான் வந்து வடிச்சிருந்தேன். நம்மக்கிட்ட தூயமல்லி ரைஸ் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரீட்டைலும் கிடைக்கிது, ஹோல்சேலும் கிடைக்கிது. மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஆர் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ரசம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தலை தலை நிறையா ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் சாதத்தை விட ரசம் நிறையா ஊற்றி சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான். நைட்டுக்கு வந்து சிம்பிளாக தான் ஏதாவது பார்க்கணும். இன்னும் எனக்கு என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணலை, இனிமேல் தான் பார்க்கணும். பட் அதுக்கிடையில் சின்ன சின்ன ஃபோன் கால்ஸ்லாம் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்திருக்குமா, அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு 1 o'clock இருக்கும் அரௌண்டு. ஒரு 1 ஹவராவது நம்ம தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் தான் வந்து அடுத்து ஈவினிங்க்கு கிளாஸுக்கு வந்து ரெடியாக முடியும்.
இந்த லாங் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். மீண்டும் நிறைய மினி vlogsலையும் பார்க்கலாங்க.